வெற்றி தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த காணொளியில் சில பத்திரிகைகளுக்கான எளிய வழியை காண்போம் வாருங்கள். இதழ் ஆசிரியர் எழுத்து சிசு செல்லப்பா. எழுத்து சிசு பருவத்திலே தான் நம்ம கற்றுக்குறோம். அப்போ எழுத்து இதழை தொடங்கியவர் யார்? சிசு செல்லப்பா. கலாமோகினி பாருங்கள், கலாமோகினி மோகிலி சாலி வாகனம். ஸோ சாலி வாகனன், வாகனன், வாகனம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கலாமோகினி வந்து வாகனத்தில் வராங்க, சாலி வாகனத்தில் வராங்க அப்படின்னு. தேனி, தேனி வெங்கட்ராமன். தேனி, தேனீக்கள் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த தேனி எங்கே சேர்த்து வச்சுருக்கோம்? தேன் அடையில் சேர்த்து வச்சுருக்கோம். அதை நம்ம கட் பண்ணி தான் என்ன பண்ணுறோம்? தேன் எடுக்கிறோம். அப்போ தேனி கட்டு, தேனி வெங்கட்ராமன் அப்படின்னு நினைவு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாரதமணி, பாரதமணி ரமணி, பாரதமணி ரமணி. நமக்கு அப்படியே ஏவி ஒன்றி வந்திருக்கு பாருங்கள். ஜோதி நிலையம் கோபாலன், ஜோதி நிலையம் கோபாலன். இப்போ நம்ம ஜோதி நிலையத்துக்கு எப்போ போவோம்? கோபாலன் பால பருவத்தில் குழந்தை பிறந்த உடனே போயிட்டு ஜாதகங்க சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்கல்ல. அப்போ ஜோதி நிலையம் கோபாலன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆராய்ச்சி வானமாமலை. ஆராய்ச்சி அப்படின்றது முடியக்கூடியதா? வானம் அளவு இல்லை, மலை அளவு இல்லை. அதான் பாருங்கள், ஆராய்ச்சின்ற இதழ் வானமாமலை. அடுத்து கால சுவடு சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமியோடைய இன்னொரு பேர் என்ன? பசுவையா. பசு நடந்து போனால் அதனுடைய சுவடு தெரியுமில்ல, அப்போ சுவடு பசுவையா. சுபமங்களா கோமல் சுவாமிநாதன், கோமல் சுவாமிநாதன், கோமல் சுவாமிநாதன் நமக்கு தண்ணீர் தண்ணீர் எழுதியிருப்பார், நமக்கு தெரியும். ஸோ தண்ணீர் இல்லாமல் எந்த சுபகாரியம் நடக்கும்? ஸோ சுபமங்கலம் தண்ணி, தண்ணீர் தண்ணீர் எழுதியவர். அடுத்து குதிரை வீரன் பயணம் யூமா வாசுகி. யூமா வாசுகி யூகிக்கிறாங்க, எப்படி குதிரை வீரன் மாதிரி நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னு யூகிக்கிறாங்க வாசுகி, யூமா வாசுகி. சொல் புதிது பாருங்கள், எல்லா சொல்லும் எப்படி இருக்குது? இந்த சொல்லே கொஞ்சம் புதுசாக தான் இருக்குறாங்களா? சூத்திரதாரி, சூத்திரதாரி சொல்லே புதுசாக தான் இருக்குது. அடுத்து பன்முகம், எம்ஜி சுரேஷ்க்கு வந்து பன்முகமாக பாருங்கள். எம்ஜி சுரேஷ்க்கு நம்ம எம்ஜிஆர் தெரியும், இது எம்ஜி சுரேஷ், எம்ஜி சுரேஷுக்கு பன்முகம். அடுத்து அட்சரம் பாருங்கள், ராமகிருஷ்ணன். ராமர் வேறு கிருஷ்ணன் வேறையா? ரெண்டும் ஒன்று தானே. அப்போ அச்சரமாக ராமரும் கிருஷ்ணன் ஒன்று தானே. அப்போ அச்சரம் ராமகிருஷ்ணன். அடுத்து உயிர்மை மனுஷிய புத்திரன். பாருங்கள், மனுஷனுக்கு கண்டிப்பாக உயிர் இருக்கும், உயிர் இருந்தால் மனுஷன் தானே. அப்போ பாருங்கள், உயிர்மை மனுஷிய புத்திரன். இன்று, இன்று தமிழவன், இன்று தமிழவன், இனி ராஜதுரை, கோடங்கி சிவகாமி. இது மூணுத்துக்கும் சேர்த்து சொல்ல போகிறேன் பாருங்கள். இன்றைக்கு அவன் தமிழ் படித்தானா இனி அவன் ராஜதுரை தான், ராஜயோகம்தான் அப்படின்னு கோடங்கி சிவகாமி சொன்னாங்க. கோடங்கி அப்படின்னா தெரியும்ல, கோடங்கி சிவகாமி சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்று தமிழவன் படித்தா இனி ராஜதுரை தான் அப்படின்னு கோடங்கி சிவகாமி சொன்னாங்க அப்படின்னு நினைவு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம இதே மாதிரி இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தமிழ் சந்திரலேகா.